புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
ஜோயாலுக்காஸ் தனது சமீபத்திய படைப்பான கிருஷ்ண லீலா பிரைடல் கலெக்ஷன்ஸ் நகைகளை அறிமுகம் செய்துள்ளது. சென்னை தி நகர் பிரசாந்த் டவரில் நடைபெற்ற கிருஷ்ண லீலா பிரைடல் கலெக்ஷன் அறிமுக விழாவில் நடிகர் பிரசாந்த் மற்றும் நடிகை ஆலியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கிருஷ்ண லீலா அறிமுகம் செய்து வைத்தனர்.
Oh, thank you to my models. நம்மளோட கிருஷ்ண லீலா கலெக்ஷன்ஸோடைய பிராண்ட் அன்வீல் நடந்துச்சு. அண்ட் நம்மளோட மாடல்ஸும் அவ்வளோ அழகா இந்த ஹீல்ஸ் எல்லாம் வேர் பண்ணி நமக்காக வந்து நடந்தாங்க. ஸோ I'm sure எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. And also I would like to thank our customer.
ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது எதிர்பார்ப்போம் சார் என்ன தான் வருதுன்னு சொல்லிட்டு, பட் டைம் ஆகும் என்ன போரிங் நினைக்கும். பட் இங்கே இந்த ஸ்பெஷல் எடிஷன் ஆஃப் ஜாய் அவங்களுடைய கிருஷ்ண லீலா கலெக்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கும் போதே ஓகே என்னன்னு ஒரு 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 ஓகே பேஷன்ஸோட அதை பார்க்கும்போது, பட் ஒன்ஸ் அந்த ஏவி பார்த்ததும் அதுக்கப்புறம் அந்த அழகான மாடல்ஸ் வந்து அந்த ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு ஜுவல்லரி டிஸ்பிளே பண்ணும்போதும் அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ் அந்த டிசைன் போட்டு நிற்கும் போதும் அவங்கள எங்களும் இந்த டிசைன் போட்டு நிற்கும் போதும் ஸோ அவங்களும் ஸோ அவங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு இப்போ இங்கே பார்க்குற ஒவ்வொரு லேடிஸும் பார்க்கும்போது அடடா ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு நினைக்கும் போது இந்த ஜாய் அவங்க கிரியேட் பண்ண ஸ்பெஷல் எடிஷன் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்மையும் ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரொம்ப அழகும் இன்னும் எலிகண்ட்டும் இன்னும் அழகாக காட்டுது. ஸோ அவங்க இந்த design is definitely enhancing the beauty of every woman நினைக்கிறேன். So from a man's point of view, this is one jewellery that no man can say இல்லை நான் வாங்கி தர மாட்டேன்னு. யார் வந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ கிருஷ்ணா நம்ம நம்ம அந்த பகவான் கிருஷ்ணா நினச்சாலே வந்து ஜாய் தான், ஜாய் நினச்சாலே இப்போ கிருஷ்ணா மாதிரி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஸ்பெஷல் கலெக்ஷன் is பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பொருளை பார்த்தோன்னே ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்கணும், ஓகே அதை பார்த்தோன்னே ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு தோணும் இல்லைங்களா? ஸோ இந்த கிருஷ்ணா லீலா கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக அப்படி ஒரு ஒரு எமோஷனும் அப்படி ஒரு ஜாயும் கொடுக்குதுன்னு நான் நம்புகிறேன். அண்ட் நம்மளுக்கு வந்து பிடிக்காத ஒரு கிருஷ்ணா பகவான் பற்றி பிடிக்காத எந்த விஷயமும் கிடையாது. அவரோட குழந்தையா இருந்த சமயத்துலேருந்து அவர் வந்து மகாவதாரம் எடுத்த வரைக்கும். அண்ட் அங்கேருந்து வந்து ஒரு ஒரு ஐடியா பிடிச்சி Joyalukkas has done a brilliant job of capturing each special moment of Lord Krishna. And அதை வந்து அந்த ஸ்பெஷல் மூமெண்ட் எப்படின்னா, நம்ம பகவான் பார்த்தோன்னே ஓகே, அதை நினைக்கிறதோட அதை நம்ம ப- நம்ம நம்மளுடைய நம்மளுடைய கழுத்துலையோ அது ஒட்டியானமாக இருக்கட்டும், அது மேரேஜ் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அது அது அணையும் போதே நம்மளுக்கே வந்து ஒரு தனித்தன்மை வந்துடும். ஓ my God, இது சூப்பர் ஸ்பெஷலாக இருக்கு. ஸோ இந்த ஜுவல்லரி எஸ்பெஷலி இந்த கலெக்ஷன் போட்டு எங்கே போனாலும், நம்ம வந்து யார் போட்டு போனாலும் கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு க்ரௌட் அட்டென்ஷன், ஒரு ஹெட் டர்னர் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இப்போ நடந்து போகும்போது ரொம்ப காட் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த collection has brought that emotion, and I think every member of Joy, every staff of Joy deserves a big round of applause for bringing such a lovely, amazing collection to uh, the public. Thank you so much. And uh, Krishna பகவான் பற்றி பேசும்போது கண்டிப்பாக it's nothing but happiness and joy. And வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து ரொம்ப அழகாக வந்து அதை ஒரு ஐடியில் மட்டும் இல்லாமல் கழுத்துலையும் சரி, நெக்லஸாக இருக்கட்டும், சோக்கராக இருக்கட்டும், நம்ம வந்து கையில் போடுற வந்து ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் அது வளையல் தான், வளையல் கூட இருக்கு இல்லைங்களா? வளையல், மோதிரம் அண்ட் வந்து ஒடியானம் கூட. ஸோ எல்லா விஷயத்துலையுமே அந்த கிருஷ்ணா எப்படி கொண்டாடுன்னு சொல்லிட்டு அழகாக பிளான் பண்ணி கொண்டாந்துருக்காங்க. அண்ட் இங்கே ஜாய் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு சேல்ஸ் பர்சன் கூட.